தோழர்களே, உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய மாலை வழக்கணத்தை
தெரிவித்துக்கொண்டு, நம்ம சின்ராசை ஞாயிற்றுக்கிழமையான கையில் பிடிக்க முடியாத மாதிரி நம்ம அந்த பாலரோஸ்ட் சேனலை எங்கள் அண்ணன் தளபதி வெளியே வந்துட்டு வச்சுக்கோங்களேன், கையில் பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி குஷியாயிருந்தோம். என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரில, எங்கள் அண்ணனை அடிக்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுவும் எங்கள் அண்ணனை தாண்டி எங்கள் புஷியர்னு பார்க்கக்கூடிய வீடியோ பற்றி எங்கள் அண்ணனை பற்றி பேச வாய் கூட கொளருது. அப்படி ஒரு பேர் ஆனந்தமாக இருக்கும். அப்படி தவைக்கால ரெண்டாவது கட்ட ஆச்சரியக்குறிகள் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
போம்மா.
முதல் ஆளாக நாம் தேர்ந்தெடுத்திருப்பது பழைய பீஸு நம்ம லூஸு சாரி நம்ம செங்கோட்டையன். சார் செங்கோட்டையன். ஐயோ ஐயோப்பா, வயசு காலகட்டத்தில்
தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரையிலும் நாளை தமிழ்நாட்டை ஆளப்போவது புரட்சி.
தலைவர் எம்ஜிஆர் வாழ்க. பாருங்க, அது முந்தானத்து பேசின வியாபாரம், பழைய வியாபாரம் அப்படி மனசுக்குள்ள விட்டுட்டு இன்னைக்கு தளபதிக்கு வந்துட்டாரு, மறந்துட்டாப்ல. அவ்வளோதான், ஐயா தான் முதல்ல ஐயா போனி பண்ணியாச்சா. ரெண்டாவது யார் தெரியுங்களா? அதுவும் ஐயா தான். ஐயா அதுக்குள்ளே போன உடனே நீங்கள் டிவிகேவா போவதற்கு ஒரு தகுதி ஒன்று இருக்கு. என்ன தகுதி தெரியுமா?
ஒரு ஆண்டுக்கு 500 கோடி ரூபாய் வருவாய், அது தேவையில்லை என்று விட்டு
இப்படி பொய் சொல்ல தெரியணும். போகிற போக்கில் விஜய் சம்பளம் 250 கோடி, 200 கோடி. நாங்கள் வடை சுடுறாங்க, சினிமா விட்டு வந்துட்டாங்க. இன்னும் சர்க்கார் குட்டி போட்டுருக்குதுங்க. ஏங்கன்னு சர்க்கார் குட்டி போட்டுனே இருக்குது. இப்போ வந்து இப்போ வடை எங்கே சுடுறாங்கன்னா,
நாங்க என்ன வாயிலேயே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா?
விஜய் 200 கோடி விட்டு வந்தார், 250 கோடி நாங்க. இப்போ 500 கோடி ஆயிடுச்சு. புரியுதுங்களா? சுறா படத்தில் விஜய் அடித்த கொள்ளையை தூக்கி அந்த அந்த படத்தை மெயின் தீரி என்னது 500 கோடி தானே, அந்த கொள்ளையை தூக்கி இன்னும் ஓட்டி நடக்கிறாங்க 500 கோடி 500 கோடின்னு. இதுதான் 500 கோடி சம்பளம், blockbuster hit, trailer views அதிகமாக போயிடுச்சு. விஜய் பேசுனா லைக்ஸ் அள்ளுது. இவ்வளோ தான் இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் இதுதான். பாருங்க, எப்படிப்பட்ட மனுஷன், அரசியல் பேசுகிற மனுஷனை வியூஸ் பிச்சை பேச வச்சிருக்கீங்களா, மானம் கெட்டவங்களா?
பெரியார் அவர்கள் குறிப்பிட்டதை போல ஏழை மக்களுடைய கண்ணீரை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல தலைமை வேண்டும் என்று பல நாட்களாக மக்களுடைய கனவு இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
பெரியார் ஆமா, ஆனால் பாருங்க, நல்ல தலைமையே விஜய் தான் அண்ணன் சொல்கிறாரு. ஜெயலலிதா கிடையாது அப்பனா? நீங்கள் சொன்ன எம்ஜிஆர் கிடையாதா? பல நாள் கனவுல எம்ஜிஆர் ஜெயலலிதா வரமாட்டாங்களா?
என் ஜோத்தை தின்னுபிட்டு என்ன பார்த்தே குறைக்குது. நன்றி கட்ட நாய்.
என்னங்கண்ணா என்னங்கண்ணா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? இவரான துடைக்க போகிறாரு. ஏன்னா ஈரோடு இருக்காருண்ணா, பக்கத்தில் இருக்கிற கர்னூர் எட்டி பக்கம் போகிற கர்மம் பிடிச்சோன்னா மண்ணை. ஏனுங்க நீங்களும் தேவையான உங்களுக்கு வந்து உங்கள் பையன் வயசுங்கண்ணா, அவரை போய் தலை சொல்லிட்டு கிடக்கீங்கண்ணா, வெக்கமாக இருக்குண்ணா. மங்கா மணியண்ணா, செங்கோட்டையண்ணா,
எங்களோட உழைப்புக்காக எங்களுக்கு இந்த வாய்ப்பை இந்த ரதத்து மேல நிக்க வச்ச எங்க தலைவர் தளபதிக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் தளபதிக்கு நன்றி சொல்லக்கூடாது, எங்களுக்கு சொல்லணும், யூடியூபர்கள் சொல்லணும், சோசியல் மீடியாவில் பேசக்கூடியவங்களுக்கு சொல்லணும். இதுக்கு முன்ன குட்டி நடந்த விஜய் கூட்டத்தில் ஏதாவது ஒரு கூட்டத்தில் விஜய் கட்சி மேடையில் விஜய் பேசக்கூடிய இந்த பொண அது என்ன வண்டிங்க? சரி பொண வண்டி, எனக்கு தெரிஞ்ச தமிழுங்க. பொண வண்டியில் விஜய் அண்ணன் பேசிகிட்டு இருக்க அந்த வண்டியில் ஏதாவது மாவட்ட செயலர் தூக்கி நிப்பாட்டி பேசியிருக்காரா? பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. காஞ்சிபுரத்தில் முத முதல்ல ஒரு மேடையில் தூக்கி நிப்பாட்டாச்சு, அப்படி ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்பி வெளியே அனுப்புனாங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அடித்த அடி எப்படி? நீ நன்றி உங்கள் அண்ணனுக்கு சொல்லக்கூடாதுப்பா, எங்களுக்கு சொல்லணும். நாங்களாம் கலாய்க்க போய் தான் அந்த மரமண்டைக்கு சாரிக்க, ஐயோ எங்கள் அண்ணன் அப்படி பேசக்கூடாது, சி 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 பேசாதடா, எங்கள் அண்ணனுக்கே அறிவாளி அண்ணனுக்கே புரிஞ்சிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ நன்றி எங்கள் காலை விழுந்து தொட்டு கும்பிடணும். நீங்களாம் கலாய்க்க போய் தான் அவருக்கு எங்கள் அறிவாளி அண்ணனுக்கு புரிஞ்சிருக்கு. நீங்கள் காலை விழுங்க, காலில் விழுந்து விழுங்குடா எங்கள் காலெல்லாம் வந்து நாங்களாம் இருக்க போய் உங்கள் கட்சியாக உயிரோடு இருந்துகிட்டு இருக்கு. அடுத்து அதே அண்ணன்,
ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த கூட்டம் மாற்று அரசியலுக்கான கூட்டம் அல்ல, புதிய தலைமுறைக்கான.
எங்களுக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? தெரியுதானே? பாலிமர் தாய் டிவி, தந்தி டிவி, புதிய தலைமுறை மட்டுமா இருக்கு, எல்லா டிவியும் லைவ் காட்டிட்டு இருக்கு. நியூஸ் 18 தமிழ் காட்டுது, நியூஸ் 7 காட்டுது. என்னது இது புதிய தலைமுறை மட்டும் அழுத்தி சொல்றீங்க?
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
பார்த்துக்கோங்க. பார்த்து சொன்னாலும் கரெக்டாக ஃபில் பண்ணிருங்க, நான் ஃபில் பண்ணி விட்டுருவோம்.
எங்கள் தலைவர் தளபதியின் புதிய அரசியல் பயணம்.
அவ்வளோதான், பேப்பரில் இருக்குண்ணே, நீங்கள் வெளியே போயிருங்க. நான் அடுத்த ஆள் கூப்பிட வேண்டியதாக இருக்குது. அடுத்து நம்ம கூட யார் திரும்ப வாரா? நம்ம பெரிய ஆள், பெரிய பொறுப்பு. ஐயோ இப்போ வயசு காலகட்டத்தில் எனக்கு உண்மையிலே பாவமாக இருக்கீங்களாம் பார்க்கும்போது. யோசிச்சு பாருங்கள், பொண்டாட்டி என்ன நினைக்கும்? ஐயோ அறிவு இருக்க, இவ்வளோ தூரம் படிச்சிருந்துருக்கிய, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா ஐயா? இப்படியாயா இந்த காலகட்டத்தில் போய் மாதிரி பாரு. நான் என்ன டிகிரி வச்சுருக்கேன், அவரோட டிகிரி குவாலிஃபிகேஷன் என்னது, அவர் போய் கலாய்க்கிற பாருங்க. தேவையா இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க. இவர் தான் அவர்.
ரசிகர் கூட்டம்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம், அதுக்கு நான் சொல்றேன்.
சொல்லுங்க, நான் கேட்குறேன்.
இப்ப நம்ம கூட அண்ணன் இருக்கார்ல, கே செங்கோட்டையன் அண்ணா அவர்கள், ஒரு காலத்துல அவர் தீவிர எம்ஜிஆர் ரசிகர். இன்னைக்கு
தற்கூரி
ஒட்டுமொத்த தமிழ்நாடு மதிக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறார் இல்லையா?
இருக்கிறாரா இல்லையா?
இல்லை என்ன தமிழ்நாடு முழுக்க செங்கோட்டையன் போட்டோ காமிச்சு நீங்கள் யார்கிட்டையாவது போய் காட்டுங்க. நீங்கள் மனசாட்சியோடு பேசுங்க, நீங்கள் நல்லா யோசிங்க. செங்கோட்டையன் போட்டோ காமிச்சு மிகப்பெரிய ஆளுமை இவர் யாருன்னு காட்டியிருக்க. இவர் ஒரு 10 பேர் 3 பேர் சொல்லிவிட்டுங்க, இவர் மிகப்பெரிய ஆளுமை, இவர் யாருன்னு சொல்லிவிட்டுங்க. டிவிகேக்கு செங்கோட்டையனா கடவுளாக தெரிறாரு. நாஞ்சில் சம்பத்லாம் வந்து ஆத்மார்த்தமான புனிதராக தெரிறாங்கன்னா இந்த கட்சி இவ்வளோதான் டிவிகேக்கு, அவ்வளோதான் நம்ம கட்சி அவ்வளோதான். இதில் அண்ணன் ஒன்று போகிற போக்கில் ஒன்று சொல்லியிருப்பார், எம்ஜிஆர் அந்த கட்சி அந்த எம்ஜிஆர் ரசிகர் சொல்கிறாங்களா, எம்ஜிஆர் சத்தத்துக்கு பேர் ஜெயலலிதா கட்சியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா கட்சியை அவங்க ஒன்றா நடித்தாங்க போயிட்டாங்க. அப்புறம் அண்ணனுக்கு அப்புறம் எம்ஜிஆர் மணிக்க நம்ம டிவிக்குள்ளேயும் ஏனே யாருடா வருவா சொல்லுங்கண்ணே, எந்த நடிகனே இல்லை நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க எம்ஜிஆர் ரசிகர் கூட்டம் அது இது ஒப்பிட்டு பேசுகிறீங்க. அப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா, அப்போ அண்ணனுக்கு அப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. இதெல்லாம் பரவாயில்லைங்க. இப்போ ஒருத்தர் வருவார் பாருங்க, உயர்ந்த மனிதா
யா அல்லாஹ், இதோடு எங்களுடைய தளபதி அவர்கள் எங்களோடு நோன்பு திறக்கின்றார்கள் ரஹ்மானே.
இப்படி அவசரம் கொடுக்க மணிக்கே எட்டி பார்க்கக்கூடிய நம்ம அண்ணன் தாங்க. அண்ணன் என்ன பேசுறா தெரியுமா?
ஒரே பெரியார், இங்க ஒரே அம்பேத்கர், இங்க ஒரே காமராஜர், ஒரே தீரன் சின்னமலை, ஒரே பொல்லாதவர்கள்.
ம் ம்
இந்த தலைவர்களை நீங்கள் அசிங்கப்படுத்தினால் தமிழக வெற்றி கழகம் மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கும்.
தூ அப்படி துப்பிட போகிறாங்க. ஏன்டா தலைவருக்கு பிரச்சனை வார மக்கள் பிரச்சனை பேச மாட்டீங்களா? அந்த திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசுங்கப்பா. நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிங்க? ஏகப்பட்ட பிரச்சனை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பேசலை. சரி உங்கள் கணக்குக்கே போட்டோம், பெரியார் அசிங்கப்படுத்தினா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், போட்டு நடத்துவோம், நாட்டிக்கிட்டு நின்றோம் நாங்கள் ஊ ஊ ஊ நிற்கிறீங்களா? இதே ஈரோடு மண்ணில் பெரியார் மண்ணிலப்பா, பெரியாரே மண்ணு தான் சொல்லி சீமான் என்ன பேசினார்.
பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான்.
அப்போ டிவிக்கே கை சார்பு நீங்கள் என்ன பண்ணினீங்க? நீங்கள் நாங்கள் டிவிக்கு வந்து நாங்கள் வந்து திமுக மட்டும் அங்கே எதிர்ப்போம். நீ தொட்டு பாரு அவரை சீமான்
பயப்படாத, பயப்படாதா.
தொடாமலே என்ன பண்ணிட்டாரா, குழியை தோண்டி புதைச்சிட்டாரு. தப்பி தவிகள் தொற்றாதீங்க தம்பிகளா, வாழ்க்கையில் எந்திக்கவே முடியாது. சிறந்த உதாரணம் இதுக்கு முன்ன குட்டி அடி வாங்கி புதைச்சி பால் ஊற்றிட்டு இருக்கு தெரியுமா காங்கிரஸ். அங்கே போய் கேளுங்க, தெளிவாக சொல்லுவாங்க.
கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
2026ல எழுதி வச்சுக்கோங்க.
இது ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம்.
2026ல எழுதி வச்சுக்கோங்க.
எழுதிக்கிறேங்க.
2026 31 36 போய்கிட்டே இருப்போம் நாங்க.
போய்கிட்டு போய் மெண்டல் மடிக்க சூடா சுண்டலு தம்பி முழுக்க ஆமாம், நாங்கள் வந்து போய்கிட்டே இருப்போம்.
மெண்டலு.
நாங்கள் வந்து 26 31 36 41 46 போய்கிட்டே இருப்போம். நாங்கள் யார் தெரியுங்களா? சுண்டலு மெண்டலு. இவங்களை எனக்கு பிடிக்காதுங்க. இவங்களை நான் வந்து இக்னோர் பண்ணுறேங்க. இவங்க எனக்கு வேண்டாங்க. எனக்கு வந்து எனக்கு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் யார் தெரியுங்களா? எனக்கு பிடிக்குங்க, உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரில. எங்கள் அண்ணன் புஸ்ஸி தாங்க. அவரை எப்படி வரவேற்காங்க பாருங்க. எங்கள் அண்ணனை நான் இப்படி தாங்க வரவேற்பேன். இதாங்க எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்குங்க. எனக்கு வந்து
தமிழக வெற்றி கழகத்தினுடைய போர்ப்படை தளபதி, போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் இதோ வருகிறார்.
அவர் அண்டர்டேக்கர். அவர் என்ன நீ சொன்ன உடனே ஓடி வர்றதுக்கு அவர் என்ன ஆதவ அர்ஜுனாவா, இல்லை நிர்மலா, இல்லை அருண் ராஜா, இல்லை அந்த மற்ற ஆட்கள் நினச்சிக்கிட்டு இருக்கியா, இல்லை தவிட்டு தற்கூரி அப்படி சொல்லக்கூடாது. எங்கள் அண்ணன் விஜய் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஆச்சரியக்குறி நினச்சிட்டு இருக்கீங்களா? அவர் யாருங்க? எங்கள் புஸ்ஸி என்னங்க. நீங்கள் எங்கள் அண்ணன் உள்ள என்றாலும் என்ன தெரியுமா பண்ணார்?
ஓகே அண்ணா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அங்கே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே எங்கள் அண்ணன் கையில் வச்சிருக்கிறத பிட்டு பேப்பர் தூக்கி எடுத்து அட்டையில் சேஃபாக மாட்டிட்டார் ஜம்முன்னு. அதாங்க எங்கள் அண்ணன் கண்ணி மிக்க நேரத்தில் தளபதி வேலை பார்த்தா பாருங்க. தளபதி நினச்சதை முடிக்கக்கூடியவர். தளபதி என்ன நினைப்பார்? பார்த்து படித்து பேசணும்னு நினைப்பார். அதை எங்கள் அண்ணன் முடிச்சிடுவார். அதான் எங்கள் அண்ணன் புஸ்ஸி அண்ணன்.
இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன்
மைந்தரா
KS மற்றும்
மறந்துட்டு அண்ணனுக்கு விசுவல் பார்வை பாவம்ல, வயசாயிடுச்சுலா, சுகர் வேறு இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், பார்வை தூரத்துலேருந்து பார்க்க தெரியாது. அதான் அண்ணன் பார்த்துக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
One eternity later.
Erode மக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மானை வழக்கணத்தை
தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்ல மனுஷங்க அவர்.
நண்பர்களே,
ஸ்டைலாக திருப்பு கிளிக்கிறாருங்க அவர். பார்த்தீங்களா? நீங்கள் ரீஒன் பண்ணி போகிற டைம் வேணா பாருங்க, சம்முன்னு கிழிப்பார்.
நண்பர்களே,
அனைவருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் அண்ணன் அடுத்த பக்கத்து கிழிச்சிட்டார். நல்லா பார்த்துக்கோங்க, ஒரு பக்கம் கிழிச்சு அடுத்த பக்கம் கிழிச்சிட்டாரு. அண்ணன் எவ்வளோ நேரம் பேசுவா தெரியுமா? அது மட்டும்
ஒவ்வொரு வீட்டிற்கும் நம் கொள்கையை கொண்டு செல்லுங்கள்.
என்னென்ன கொள்கை சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லிட்டு போங்கன்னு. அதை தானே எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாங்க, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு. நீங்கள் எந்த கொள்கை சொல்லுங்க. உங்கள் கொள்கை என்னது? சரக்கு அடித்து மட்டையை படுத்து கிடக்கிறதா, இல்லை வரக்கூடிய பெண்கள்கிட்ட சில்பிசம் பண்ணுறதா? என்ன கொள்கை உங்கள் கொள்கை?
சொல்லுங்கள், கொள்கையை சொல்லுங்கள். எகிரி குதிச்சு ஓடுறதா, மேலே ஏறி நிற்கிறதா, மரத்து மேலே நின்று மாங்காய் பறிக்கிறதா, இல்லை தேங்காய் பறித்து குடிக்கிறதா? எதுங்க உங்கள் கொள்கை? இல்லை பொண்டாட்டி செத்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் செத்தாலும் பரவாயில்ல, என் பொண்டாட்டி எனக்கு எங்கள் புருஷனை விட என் தலைமை பிடிக்கும், அதான் உங்கள் கொள்கையா? எதுங்க உங்கள் கொள்கை சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் கொண்டு போய் நாங்களும் சேர்த்து இருந்தாங்க, சொல்லி தொலைங்க எங்கள் தயவு செய்து.
நாம் போடுவது வெறும் ஓட்டல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தின் அஸ்திவாரம். தளபதியின் வழியில் தளபதியின் வெற்றிக்காக ஒன்றிணைவோம். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.
அடுத்த பேப்பரில் இவ்வளோ தான் இருக்குது. அது அண்ணன் பார்த்து சொல்லிட்டார்ல. எங்கள் அண்ணன் ஆதவும் எங்கள் மாமா புஷிஸ் ஒன்றா இணைஞ்சா எப்படி தெரியுமா இருக்கும்? வேறு லெவலில் இருக்கும்.
ஸ்பெல்லிங் படிக்க தெரியுமா உனக்கு? மழையில படிக்க கொடுத்தா கொள்கை தலைவர், சமூக சீர்திருத்தவாதி, சமூக சீர்திருத்தவாதி நமக்கான ஒரு மிகப்பெரிய பயணத்தை ஈரோடிலிருந்து தலைவர் தொடங்குகிறார்.
சீர்திருத்தவாதி தொடங்குகிறார்.
தலைவர் தொடங்குகிறார். 70 வருட உழைப்பு, அந்த 70 வருட உழைப்பை, அந்த 70 வருட உழைப்பை திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது?
எழுவது
பெரிய திராவிட கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பெரிய கையும் மாண்பையும் வச்சிருக்காங்க இருக்குங்கிறத பதிவு பண்ணுது, தகுங்கிறத பதிவு பண்ணுது.
எப்படி இது எங்கள் ஆதவு. ஆனால் கடைசியாக எங்கள் புஷிக்கிட்ட நீங்கள் யாருமே வர முடியாதுங்க. என்னதான் சொல்லுங்க, எங்கள் புஸ்ஸி என்னதாங்க இப்போ பாருங்க.
இனி எப்போதும் ஈரோடு தளபதியின் கோட்டை. தயார்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் குடும்ப ஓட்டை.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
யார் யாரு தயார்படுத்திக்கோ உங்கள் ஓட்டை. அடுத்த வாரத்தை யாராவது போட்ட என்ன பண்ணுவீங்க? சொட்டை பட்டைன்னு சொன்னால் அண்ணன் அதுவும் படித்து சொல்லுவாங்க போல இருக்குது. சொட்டனை நான் அண்ணன் சொல்ல மாட்டேங்க, எங்கள் அண்ணன் நிறைய முடி இருக்குது. அதனால் நம்ம வந்து என் அண்ணனுக்கு டைலாக் லூசு போக ஒழுங்கு எழுதி கொடு. ஐயோ பாவம், உங்களுக்காக இழுத்துன்னு வந்து இழுத்துன்னு போயிட்டு இருக்காரு. அதனால் அவர் வந்து கொஞ்சம் கலாய்க்காமல் கொஞ்சம் தெளிவாக எழுதி கொடுங்க, எங்கள் அண்ணன் பாவம். அடுத்த ஒரு வீடியோ இருக்குது. என்ன வீடியோ தெரியுங்களா? ரெண்டு ஆச்சரியங்களை பார்த்துட்டோம். உண்மையான அறிகுறிகள் பார்க்க வேண்டாமா? அவங்க தான் உண்மையான தொண்டர்கள். அடுத்த பதிவில் அதை தான் பார்க்க போகிறோம். பொறுத்துருங்க, காத்துருங்க. நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.